அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். மேடையிலேயே சீமான் இடத்துல அவதூறான கேள்விகளை ஆவுடையப்பன் கேட்கிற மாதிரியான ஒரு வீடியோவை இன்றைய தினம் இணையதளம் முழுக்க நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இது குறித்த விளக்கங்களை தான் இந்த ஒரு வீடியோ நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இன்று காலையிலிருந்து ட்விட்டர், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் அப்படின்னு எது உள்ள போனாலுமே ஆவுடையப்பன் சீமானை எதிர்த்து கேள்வி கேட்கிற மாதிரியும், அதுவும் விருது வழங்குறதுக்காக வந்த சீமான இடத்துல விருதையும் வாங்கிட்டு ஆவுடையப்பன் சீமான இடத்துல ரொம்ப குறுக்கு விசாரணை பண்ற மாதிரியான ஒரு விஷயங்களை தான் நம்ம இன்றைய தினம் அதிகமாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இது உண்மையிலேயே நடந்த வீடியோவா இல்லையா அப்படின்னு அலசி ஆராயும் போது தான் நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சி தகவலே கிடைச்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, தற்போது ஜீ தமிழ்ல தமிழா தமிழா நிகழ்ச்சியை ஆவுடையப்பன் தான் நடத்திட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதுல சத்துணவு திட்டம் வேண்டாம் அப்படின்ற ஒரு விவாதத்துல ஆவுடையப்பன் அங்கிருந்த பேச்சாளர் இடத்துல பேசிய ஒரு விஷயத்தை கட் பண்ணி சீமான் இடத்துல விருது வாங்கி முடிச்ச பிறகு ஆவுடையப்பன் பேசுற மாதிரி எடிட் பண்ணி பாத்தீங்கன்னா தற்போது சில திமுக கைகளில் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலேயே இந்த ஒரு விஷயம் மே மாதம் நடந்த ஒரு நிகழ்வு. ஜீ தமிழ் நடத்திய கோல்டன் மொமெண்ட்ஸ் அவார்டு 2024 பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள் பங்கேற்றிருந்தாரு. குறிப்பாகவே தற்போது நடக்கக்கூடிய எல்லா நிகழ்ச்சிகளிலுமே சீமான் வந்தாரு அப்படின்னா அவங்களுடைய சேனல் டிஆர்பி ஏறும் அப்படின்ற காரணத்தினாலேயே சீமானை எல்லா நிகழ்ச்சிகளுமே அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வகையில இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு சீமான் வந்தபோது சீமானை குறித்து ஆவுடையப்பன் சில விஷயங்களை பெருமையாக பேசியிருந்தாரு. அந்த ஒரு இடத்துல அவர் பேசிய ஆடியோவை கட் பண்ணிட்டு தமிழா தமிழா நிகழ்ச்சியில பேசிய ஒரு ஆடியோவை எடிட் பண்ணி போட்டிருக்காங்க இந்த இணையவாசிகள். சீமான் மேல எந்த அளவுக்கு வன்மம் இருந்துச்சு அப்படின்னா பழைய பழைய காணொலிகளை எடுத்து தற்போது சித்தரிச்சு போட்டுட்டு வந்துட்டு இருக்க ஒரு விஷயம் அப்படின்றது ஏதாவது ஒரு அவதூறை பரப்பிட்டே இருக்கணும் அப்படின்றதுக்காக இவங்க ஏகப்பட்ட பணம் வாங்குறாங்க அப்படின்றது மட்டும் ரொம்ப தெளிவாக தெரிய வருது. காலையில் எழுந்ததுலேருந்து இரவு தூங்குற வரைக்குமே சீமானை குறித்து அவதூறான போஸ்ட் போட்டாலோ அவதூறான வீடியோ போட்டாலோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பணத்தை தற்போது இந்த திமுக நிர்வாகிகள் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. சீமானை குறித்த எல்லா நிகழ்வுலையுமே நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தமிழ் தேசிய ஊடகங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்களுடைய வீடியோக்களை பாருங்க. இன்னும் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு உரிமை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.